குட்டீஸ், நம்ம இப்ப என்ன கதை சொல்ல போறோம்? பொம்மைகளின் கச்சேரி. நம்ம இங்க நிறைய பொம்மை வச்சிருக்கோமா? இதே மாதிரி ஒரு கடையில வந்து நிறைய பொம்மை இருந்ததாம். சரியா? அந்த கடைக்கு வந்து ராமுவும் ராதாவும் பொம்மை கடைக்கு போனாங்களாம். சரியா? அங்க நிறைய பொம்மை இருந்ததாம். அந்த பொம்மையெல்லாம் பார்த்துட்டு ராமுவும் ராதாவும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்களாம். இவ்வளோ பொம்மை இருக்கு கடையில, நம்ம வந்து நிறைய பொம்மையெல்லாம் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்களாம், ஒவ்வொரு பொம்மையா பார்த்துட்டு இருந்தாங்களாம். அப்போ வந்து ஒவ்வொரு பொம்மையும் ஏதாவது டான்ஸ் ஆடுறது, பிபி ஊதுறது, சலங்கை கட்டி ஆடுறது, அந்த மாதிரி பொம்மையெல்லாம் பண்ணனா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கற்பனை பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்களாம். சரியா? அப்போ வந்து சிங்கம் இருக்குல்ல, சிங்கம் தலைமையில ஒரு பொம்மை கச்சேரி நடக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டாங்களாம். சரியா? சிங்கம் தலைமையில என்ன நடந்தது? பொம்மைகள் கச்சேரி நடந்தது. சரியா? அடுத்தது வந்து மான் இது இருக்குல்ல, மயில் இருக்குல்ல, மயில் வந்து என்ன பண்ணுதான், காலில் வந்து சலங்கை கட்டிட்டு ஜல் ஜல்லுன்னு ஆடுற மாதிரி கற்பனை பண்ணாங்களாம். சரியா? அடுத்தது வந்து கரடி. கரடி வந்து கையில நாதஸ்வரம் வச்சுட்டு பீ பீன்னு ஊத்துற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டாங்களாம். சரியா? தர்மியா உட்காருங்க. அடுத்து வந்து முயல். முயல் வந்து கையில புல்லாங்குழல் வச்சுட்டு புல்லாங்குழல் ஊதுற மாதிரி கற்பனை பண்ணிட்டு இருந்தாங்க. சரியா? அடுத்தது வந்து மான். மான் வந்து தலையில தேங்காய் வச்சுட்டு கரகாட்டம் ஆடுற மாதிரி கற்பனை பண்ணிட்டாங்க. சரியா? இப்படியே ஒவ்வொரு பொம்மையும் ஒவ்வொன்றும் பண்ற மாதிரி கற்பனை பண்ணி சந்தோஷமா மகிழ்ச்சியா பார்த்துட்டு இருந்தாங்களாம். சரியா? கதை நல்லா இருக்கா? கதை நல்லா இருக்கா? இந்த கதையில இருந்து மிஸ் கேள்வி கேட்பேன், நீங்க சொல்லணும். கேட்கலாமா? யாரோட தலைமையில பொம்மைகள் கச்சேரி நடந்தது? சித்தார்த் சொல்லுங்க. சிங்கம் தலைமையில. வெரி குட், கிளாப் பண்ணுங்க சித்தார்த்துக்கு. கால்ல சலங்கை கழட்டிட்டு ஜல் ஜல்லுன்னு ஆடுனது யாரு? கதிரவன் சொல்லுங்க. மயில். வெரி குட், கிளாப் பண்ணுங்க கதிரவனுக்கு. கையில நாதஸ்வரம் வச்சுட்டு பி பின்னு ஊத்துனது யாரு? சமுத்ரா சொல்லுங்க. கரடி. வெரி குட், கிளாப் பண்ணுங்க சமுத்ராவுக்கு. கையில புல்லாங்குழல் வச்சுட்டு ஊதுனது யாரு? தர்சிகா சொல்லுங்க. புல்லாங்குழல் யார் ஊதுனாங்க கையில வச்சுட்டு? முயல். வெரி குட், கிளாப் பண்ணுங்க சமுத்ராவுக்கு. சரி, தலையில தேங்காய் வச்சுட்டு கரகாட்டம் ஆடுனது யாரு? இருங்க, மிஸ் கேக்குறவங்க சொல்லுங்க. தீக்ஷிகா சொல்லுங்க. மான். வெரி குட். சரி, பொம்மை கடைக்கு போனது யார் யாரு? ராமுவும் ராதாவும். வெரி குட். கதை நல்லா இருக்கா? கதை பேர் என்ன? பொம்மைகளின் கச்சேரி. வெரி குட், கிளாப் பண்ணுங்க.